ஏறக்குறைய ஒரு மாத காலம் பத்திரிகை சகோதரர்கள் ரொம்ப பொறுப்பா காத்தீங்க. முதல்ல அதுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். டெய்லி தலைமை கழகத்துக்கு வருவீங்க, மேடம் என்ன என்ன என்னன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க. நாளைக்கு ஒன் டே வெயிட் பண்ணுங்க. ஒரு நல்ல செய்தி, வெற்றி செய்தி நாளைக்கு தேமுதிக தலைமை கழகத்துல உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்றத நான் சொல்றேன். இன்னைக்கு நான் வந்து இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்திற்கு வந்திருக்கேன். நாளைக்கு அண்ணன் எடப்பாடியார் அண்ணனும் கூட அவருடைய அனைத்து மூத்த தலைவர்களும் நமது கழகத்திற்கு, நமது அலுவலகத்திற்கு வந்து இந்த கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி என்பதை முதல்ல நிரூபிச்சு நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை எங்க தலைமை கழகத்தில் உங்களுக்கு அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சேன்.
மேம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பலமுனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க. டிஎம்கே அலையன்ஸ் இருக்கு, இன்னொரு பக்கத்துல பிஜேபி. நேரடியான போட்டி வந்து திமுக அதிமுக தான் இருக்குமா? எப்படி பாக்குறது? பிஜேபி வந்து ஒரு அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இது உங்களுடைய ஒப்பீனியன்?
இல்ல, தேர்தல் என்றாலே பல முனை போட்டிகள் வருவது சகஜம். ஏற்கனவே எத்தனையோ தேர்தல்களை சந்தித்தவங்க தான் அதிமுகவும் தேமுதிகவும். எனவே எத்தனை போட்டிகள் வந்தாலும் அதை எதிர்த்து அந்த சவால்களை சந்தித்து மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி நிச்சயம் அமைக்கும் என்று உறுதியாக நாங்க நம்புறோம். அதை ஜெயிக்கும் என்பதையும் தெரிவிச்சுக்கிறோம்.
அந்த ரெண்டு அலைன்ஸ்லயும் அதிக எண்ணிக்கையில அதிக
மேடம் மேடம் இப்ப ஏற்கனவே நீங்க பாஜக கூட
ஒரு ஒருத்தரா
அந்த ரெண்டு அலைன்ஸ்லயும் அதிக எண்ணிக்கையில கட்சிகள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அது ஒரு டஃபா இருக்கான ஒரு போட்டியா இருக்கு. இந்த கூட்டணி.
இல்லைங்க, அப்படி நான் கருதலைங்க. ஏன்னா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும், அதான் ஒரே வேர்ட்ல சொல்லிட்டேன், 2011 மறுபடியும் அந்த வரலாறு வரப்போகிறது இந்த தேர்தலில் நான் முதல்ல சொல்லிட்டேன். அப்பயும் ரெண்டு கட்சி தான் இருந்தோம். ஒருத்தர் ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் சரித்திரத்தை படைச்சோம் 2011. அதனால இங்கு எத்தனை நம் எண்ணிக்கை என்பது முக்கியம் இல்லை, யார் யார் கூட்டணி சேர்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். எனவே இது ஒரு ராசியான கூட்டணி, நேச்சுரல் அலையன்ஸ், இது ஒரு வெற்றி கூட்டணி. மீண்டும் 2011 வரலாறு தொடரும். எங்களுக்கு முதலில் வந்து எங்களை அப்ரோச் பண்ணதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணன் வேலுமணி அவர்கள், தங்கமணி அண்ணா, பெஞ்சமின் அவர்கள், அதே மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு வந்து மரியாதை நிமித்தமாக எங்களை சந்தித்து இந்த கூட்டணியை தொடர வேண்டும் என்று அழைத்தார்கள். அந்த மரியாதை நிமித்தமாக எங்கள் கழகத்தின் மூத்த தலைவர்களை நாங்கள் இங்க அனுப்பினோம். எனவே இந்த உறவு சிறப்பான ஒரு உறவாக, சிறப்பான ஒரு கூட்டணியாக எங்களுக்கு அமைஞ்சது. அனைவருடைய ஒப்புதலோடு இந்த கூட்டணி அமைந்திருக்கு.
மேடம், ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில இருந்தீங்க, இப்ப என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டீங்க. இப்ப என்டிஏ தனியா ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள் சொல்றேன். இது இப்போ தேர்தலுங்க, போட்டி. இதுல யார் வெற்றி தோல்வின்றத மக்கள் முடிவு செய்வாங்க, மக்கள் தான் முடிவு செய்வாங்க.
பிரச்சாரங்கள் வந்து பாஜக விமர்சிக்கக்கூடிய வகையில இருக்குமா?
வந்து திமுக எதிராக இருக்குமா இல்ல பாஜக அரசுக்கு எதிராக இருக்குமா? எப்படி இருக்கும் உங்களுடைய பிரச்சாரம்?
நான் எங்களுடைய கேன்வாசிங் மொத்தமே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்கின்ற யாரோ அவர்களுக்காக தான் இருக்கும். நாங்க பேசுற ஒரு ஒரு ஸ்பீச்சுமே மக்களுக்கானதா இருக்கும். நாங்க போகின்ற ஒரு ஒரு தொகுதியும் அந்த தொகுதி மக்களுக்கு எங்களால் என்ன சிறப்பு செய்ய முடியும் என்பதுதான் இருக்கும். இன்னைக்கு ஒரு தேர்தலில் வந்தால் போட்டியாளர்கள் வரத்தான் செய்வாங்க, எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எது நல்லதோ அதை தான் எங்களுடைய ஸ்பீச்சா இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
இன்னைக்கு திமுக வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, அதை பார்த்திருப்பீங்க. மீண்டும் நீட் தேர்வு விலக்கு அளிக்கப்படும் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. பெட்ரோல், டீசல், கேஸ் விலையெல்லாம் குறைக்கப்படும் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. மகளிர் சுய உதவி குழுக்கு 10 லட்சம் தரணும், இப்படி பல அறிவிப்புகளை கொடுத்திருக்காங்க, பார்த்திருப்பீங்க. உங்க கருத்து என்ன சார்?
ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தல், 2019 சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டு விட்டாங்களா? 520 அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. எத்தனை அறிவிப்பு வந்து நிறைவேற்றிருக்காங்க? ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறீங்களே. நீங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்டால் தானே பரவாயில்ல. நாட்டு மக்களுக்கு தெரிய வேணும்ல. 520 அறிவிப்புகளை அறிவிச்சுட்டு ஏமாத்தி கவர்ச்சிகரமா பேசி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்கிறாங்க? நீட் தேர்வை என்னென்னலாம் பேசினாங்க சட்டமன்ற தேர்தல் போது, நாடாளுமன்ற தேர்தல் போது என்னென்னலாம் பேசினாங்க. ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. எவ்வளவு நாள் ஆச்சு? 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சர் அழகாக பேசுறார், கவர்ச்சிகரமா பேசினார். மக்கள் எல்லாம் ஆஹா ஓஹோ பரவாயில்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆடணும்னு ரகசியத்தை சொல்லுவார். இது வரைக்கும் ரகசியத்தையே சொல்ல மாட்டேங்கிறார். அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 38 நாடாளுமன்றம் இருந்தாங்க. 38 நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு குறித்து பேசி அழுத்தம் கொடுத்து அதை ரத்து செஞ்சிருக்கணும்ல. அதுக்கு தானே தமிழ்நாடு மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சாங்க. என்ன செஞ்சாங்க? அதனாலதான் நாங்க சொல்றோம், அவர்கள் வெற்றி பெற்றாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. அது அவர்கள் மத்திய அரசுக்கு காவடி தூக்கின்ற காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடின்னாங்க. ஆளுங்கட்சியா வந்த பிறகு அங்க ரத்தன கம்பளம் விரிச்சு welcome மோடிங்கிறாங்க. ரெட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் சொன்னதை போல தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நாங்கள் நாடாளுமன்றத்தில் மக்களுடைய குரல் ஒலிக்கும், மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து மக்களுக்கு தேவையான பிரச்சனை தீர்த்து வைப்போம். அதுதான் எங்களுடைய லட்சியம், எங்களுடைய கூட்டணி லட்சியம் அதுதான். நன்றி, வணக்கம்.
சார், இடைத்தேர்தல்
அதிமுக தேர்தல் அறிக்கை அதிமுக தேர்தல் அறிக்கை
இடைத்தேர்தல் சார், விளவங்கோடு இடைத்தேர்தல் என்ன சார் முடிவு பண்ணியிருக்கோம்?
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை விரைவில் வெளியிடப்படும்.
சார், விளவங்கோடு இடைத்தேர்தல் என்ன சார் முடிவு பண்ணியிருக்கோம்? விளவங்கோடு இடைத்தேர்தல்.
விளவங்கோடு இடைத்தேர்தலில் எங்களுடைய கழக வேட்பாளர் போட்டியிடுவதற்கு இப்பொழுது அங்கே எங்களுடைய அமைப்புச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர்கள் அங்கு இருக்கின்ற கழக நிர்வாகிகளும் அழைத்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் இறுதி முடிவு எடுத்தவுடன் விரைவில் அங்கே வேட்பாளர் அறிவிப்புக்கான அறிவிப்பு வெளியிடப்படும். அது அனைவரும் உங்களை அழைத்து அது அறிவிப்பு வெளியிடும்.
ஒரே ஒரு விஷயம்.